Anemia, உங்களுக்கு ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகப்படுத்துறதுக்கான 5 வகையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பீட்ரூட். நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது இல்லை பீட்ரூட் உணவில் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. செகண்ட் வந்துட்டு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை உணவில் அதிகமாக எடுத்துகிட்டே வர்றது ரொம்பவே நல்லது. மூன்றாவது கருப்பு எள்ளு. நீங்கள் கருப்பு எள்ளு உணவில் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லைன்னா எள்ளு உருண்டை செஞ்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான்காவது ட்ரை ஃப்ரூட்ஸ். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 பேரிச்சம்பழம், 2 அத்திப்பழம், ஒரு 15 உலர் திராட்சைகள் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றது, இல்லைனா இதெல்லாம் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஜூஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஐந்தாவது, இப்போ நம்ம பார்த்த இந்த 4 டிப்ஸ் கூடவே விட்டமின் சி நீங்கள் சேர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் சாப்பிட்ற இரும்பு சத்து நல்லா அப்சர்வ் ஆகும். அதுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் இந்த 4 டிப்ஸ் கூடயும் மிக்ஸ் பண்ணிக்கிறது, இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கிறது, இல்லைன்னா நெல்லிக்காய் மிக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.